சஹீஹுல் புகாரில 5165வது இலக்கத்தில் வருது. இந்த செய்தியை வந்து சொல்லி கொடுத்தில்லை, மற்ற எல்லாமே சொல்லி கொடுத்தீங்க லைவான ஹதீஸில் வர்றது. புகாரில் வரக்கூடிய செய்தி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, 5165வது இலக்கம். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அமா லவ் அன்ன அஹதஹும் யகூலு ஹீன யஅதி அஹ்லஹு, தன் குடும்பத்தினரிடத்திலே வருகின்ற பொழுது, அதாவது உறவில் ஈடுபடுகின்ற பொழுது, பிஸ்மில்லா, அல்லாஹ்வின் பெயரை கொண்டு, அல்லாஹும்ம ஜன்னிபினி ஷைத்தான வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா, யா அல்லாஹ் ஜன்னிபினி அஷைத்தான, என்னை விட்டும் ஷைத்தானை தூரமாக்கு, வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா, எங்களுக்கு தரக்கூடியதை விட்டும் ஷைத்தானை என்ன செய், தூரமாக்கு, அதாவது குழந்தையை விட்டும் ஷைத்தானை தூரமாக்கு. அப்படி dua கேட்டால் சும்மா குத்திர பைனஹுமா ஃபீ தாலிக், அந்த உறவின் மூலம் அவர்களுக்கு இடையில் அல்லாஹு தாலா ஒரு தக்தீர் பண்ணியிருந்தா, ஒரு குழந்தையை தக்தீர் பண்ணியிருந்தாண்டா, அவ குதிய வலதுன், அல்லது அவர்களுக்கு என்ன ஒரு குழந்தை அதாவது எழுதப்பட்டிருந்தால், லம் யதுர்ரஹு ஷைத்தானுன் அபதன், ஷைத்தான் எப்பொழுதும் அவரை தீண்ட மாட்டார். இந்த தீண்டுதல் வந்து உடல் ரீதியான தீண்டுதலை தான் என்ன செய்யணும், என்ன குறிக்கணும். மற்றபடியான தீண்டுதல் வந்து என்ன, ஷைத்தானுக்கு மனிதனுக்கு இருந்து கொண்டே இருக்கும், வழிகெடுக்கிற மாதிரியான தீண்டுதல்கள். உடல் ரீதியான எந்த தீண்டுதலும் என்ன செய்யாது, அதாவது நடக்காது. வழிகெடுத்தல் என்ன செய்யும், எப்போ நடந்து கொண்டிருக்கும், அது பாதிக்காதுன்னு கூட என்ன செய்யலாம், சொல்லலாம். வழிகெடுத்தல் என்னும் முயற்சி என்ன செய்யும், நடந்து கொண்டு தான் இருக்கும். ஸோ இந்த செய்தி சஹீஹ் புகாரில் 5165வது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி. இந்த dua வந்து உறவின் ஈடுபடுவதற்கு அந்த நேரத்தில் தான் சொல்லணும் அப்படின்ற அர்த்தம் அல்ல. நம்ம அந்த உறவில் ஈடுபடுவதற்கான ஆரம்ப நிலையிலிருந்து இந்த dua வை என்ன செய்யலாம், நம்ம சொல்லலாம். அல்லாஹும்ம ஜன்னிபினி ஷைத்தான வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா என்ற dua வந்து முதலா ஜன்னிபினி ஷைத்தான், என்னை விட்டு ஷைத்தானை என்ன தூரமாக்கு, அதுக்கு பின்னால் வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா, இதை ஆணும் சொல்லணும், ஒரு மனைவி என்ன ஒரு பெண்ணும் சொல்லணும். அவனுடைய அதாவது உறவுடைய ஆரம்ப நிலையிலிருந்தே இந்த dua வை என்ன செய்யலாம், சொல்லலாம். ஒருத்தர் திருப்பி திருப்பி சொன்னால் கூட அதில் என்ன பிழை இல்லை. அப்போ இதுதான் அதாவது உறவின் பொழுது சொல்ல வேண்டிய dua என்று சொல்லி ஹதீஸில் வந்திருக்கக்கூடிய சஹீஹான என்ன dua. மற்றபடியான ஒழுக்கங்கள் எதையுமே என்ன செய்யலை, காணலை. அந்த அதாவது பொதுவான வழிகாட்டல்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. போகிற சந்தர்ப்பத்தில் இப்போ அதாவது அந்த மனைவியோட போகிற சந்தர்ப்பத்தில், போய் இருக்கிற சந்தர்ப்பத்தில் எப்படியான முறையில் நடந்து கொள்ளணும். சிலர் வந்து பொருளாதார மைண்ட் செட்லேயே இருப்பாங்க. ஃபஸ்ட் தடவை தான் இப்போ நம்ம பேச போகிறோன்னு அங்கே உட்காந்துட்டு என்னது எல்லாம் சலாம் எல்லாம் சொல்லி கொஞ்சம் நேரம் பேசிட்டு எல்லாத்துக்கும் முன்னால் முக்கியமான விஷயம் பேசிக்கணும்னு என்ன எல்லாரும் ஃபீட் பண்ணிப்பான் பொருளாதாரத்தை பற்றி. என்ற செலவு வருமானங்கள் இப்படி தான். இந்த மாதிரி நபர்கள் வந்து என்னது பொருத்தமே இல்லாத ஒரு வார்த்தைகள் இதெல்லாம். என்ற செலவு வருமானங்கள்லாம் இப்படி தான், நம்ம கட்டுப்படியான மெத்தடில் வாழணும், ஃப்யூச்சரில் என்ன எப்படி போகணும், அப்படியே ஒரு 10 வருஷம் 20 வருஷம் குழந்தை வளர்ந்தா அப்படின்னு. இது உண்மையை சொல்ல போனால் ஒரு பெண்ணுடைய இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சென்ஸே இல்லாத ஒரு ஆளுண்டு ஃபீல் பண்ணுறதுக்குரிய மைண்ட் செட்டு தான் அது.
பயோ மாற்றப்பட்டிருந்தாலே தவிர. ஏன்னா இப்போ பெண்களும் அந்த எஜுகேஷன் கொடுத்து, தொழில் கொடுத்து, முன்னேற்றம் கொடுத்து, ரெண்டு பேரும் என்னது அதாவது ஹாஃப் ஹாஃபாக போட்டு அந்த மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்துட்டீங்க. அதனால் இந்த ஃபஸ்ட்டுக்கு நம்ம இதை பேசிக்கிறோன்னு அவங்கள எஜுகேட்டட் அப்படின்ற ஒரு சிந்தனை அவங்களுக்கு வந்திருக்கும். அந்த மாதிரி நபர்களை தவிர இயற்கையாக ஒரு பெண் அந்த நேரத்தில் வந்து இவன் என்ன செய்கிறான், பொருளாதாரத்தை விட நீ ஃபஸ்ட்டுக்கே உன்னோட கண்ட்ரோலுக்குள்ளே எடுத்துக்கிறணும். அப்படியே சுற்றி கையில் எடுத்துக்கிண்டா தான் முழு கண்ட்ரோல் உனக்கு கையில் வரும், இல்லை அவ்வளோதான் அப்படி என்று பண்ணியே அனுப்பினதுனால இவன் வளமையாக நல்லா சிரிக்கிறவன் கூட அந்த இடத்துல சிரிக்கிறதுக்கு என்ன செய்வான், யோசிப்பான். ஒரு அளவாக தான் நம்ம என்ன செய்யணும். பட் இந்த மாதிரி நபர்களால் வந்து அந்த வாழ்க்கையில் சந்தோஷமான நேரங்களில் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு எல்லாம் இருக்கும். ஏன்னா ஃப்யூச்சர் பிளானில். அப்போது இப்படி இல்லாமல் நல்ல முறையில் பேசணும்ன்றது, அதாவது அவங்களோட இங்கிதமாக நடந்து கொள்ளணும்ன்றது, அதாவது மிச்சமே சீரியஸான முறையில் விஷயங்களை பேசிக்கலாமல் சந்தோஷமாக இருக்கக்கூடிய அந்த நேரம் சந்தோஷத்தை மட்டும் என்ன முற்படுத்தி பேசக்கூடிய என்று பொது ஒழுக்கங்கள் என்ன செஞ்சு சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் அவங்கள்ட்ட கொடுக்கப்பட வேண்டிய விஷயங்கள். நம்ம வந்து என்ன மார்க்க ரீதியாக இதில் என்ன இருக்கு, மற்ற விஷயங்கள் பொதுவான வழிகாட்டல்களை நம்ம கொஞ்சம் சொல்லலாம். யாரா இமாம்கள் சொல்லி தான் நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் நம்ம என்ன செய்வோம், பார்த்துட்டு போவோம். இதுதான் நம்ம பார்க்க வேண்டிய <clears throat> முக்கியமான அம்சம். இது ஜென்ரலாக ஃபித்ரத்தில் எல்லாருக்கும் இருக்கு, இயற்கையாகவே வந்து எல்லாருக்கும் உள்ள ஒரு விஷயம். இப்படி தான் நம்ம பேசணும், இப்படி தான் பழகணும். ஆனால் இன்றைக்கு அந்த அறிவு கூட மங்கி போன ஒரு கட்டத்தில் இருக்குது. நிறைய பேர் வந்து அறிவு கூட மங்கி போன கட்டத்தில் இருக்குது. அல்லது இந்த இஷ்கண்டு சொல்லக்கூடிய காதல் நோயில் விழுந்திருந்தாங்கன்னா அவங்க ஏற்கனவே பேசி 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 எல்லா ஹராமும் ஃபோனில் எல்லாம் நடந்து முடிஞ்சு அதுக்கு பிறகு அங்கே போகிறதுனால அந்த ஒரு என்ன ஒரு ஆரம்ப உணர்வெல்லாம் வந்து இருந்தாலும் கூட அந்த ஒரு ஒழுக்கத்தோடு வாழ்ந்த ஒரு ஆளுக்கு இருக்கக்கூடிய அமைப்பிலான அந்த உணர்வு அங்கே என்ன செய்ய போகிறது இல்லை, அவங்களுக்கு கிடைக்க போகிறது இல்லை. இது ஒரு அடுத்த அந்த நேரத்தில் உள்ள பயங்களை பற்றியெல்லாம் பேசுவாங்க. எனக்கு எனது உடல் ரீதியான பலகீனங்கள், அந்த பெண்ணுக்கு தனக்கும் இடையிலான பலகீனங்கள், இப்படி இதெல்லாம் வேற தலைப்போடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். நம்மளோட வழிகாட்டல மருத்துவ வழிகாட்டலோட சம்மந்தப்பட்ட நம்ம வந்து மார்க்க ரீதியான விஷயத்தில் என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு பேசுவோம். ஆனால் உலக ரீதியான வழிகாட்டல் யாரா இமாம்கள் எதுவும் பேசியிருந்தாங்கன்னா சில நல்ல குறிப்புகள் இருந்தால் நான் இறுதியில் சொல்கிறேன்.